இன்றைய Siragadikka Aasai episode உணர்ச்சியும் கோபமும் முடிவுகளும் கலந்த ஒரு முக்கியமான எபிசோடா அமைஞ்சிருக்கு. எபிசோட் ஆரம்பமே முத்து மீனா சீன்ல தான். மீனா மீது இருந்த கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிக்கிறார் முத்து. அப்பா சொன்ன வார்த்தைகள் முத்துவின் மனச உருக்க மீனாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறார். அதே பாசத்தோட மீனாவும் முத்துவுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளயும் இருந்த மௌனமும் கோபமும் ஒரே சீன்ல கரையுது. மீனா முத்து உறவுல பாசம் திரும்ப வந்ததா அப்படின்னு ரசிகர்கள் மனசுல ஒரு நம்பிக்கை உருவாகுது. ஆனா இந்த சந்தோஷம் நீடிக்கல. அடுத்த சீன்ல பார்வதி வீட்டுக்கு வர்ற விஜயா பழைய விஷயத்த மீண்டும் கிளப்புறாங்க. ஒன்னாலதான் எனக்கு ரோகிணி அறிமுகமானா, எல்லாம் தெரிஞ்சுதான் என் பையனுக்கு அவளை காட்டுனியான்னு பார்வதிய கடுமையா பேசுறாங்க. அதுக்கு பார்வதியும் பொறுமை இழந்து பதிலடி கொடுக்கறாங்க. நான் அறிமுகம்தானே பண்ணேன், திருமணம் பண்ணி வச்சது நீதான், பணத்தாசையால என் பையன் வாழ்க்கையையே நீதான் கெடுத்துட்டன்னு நேரடியா சொல்லிடுறாங்க. இத கேட்ட விஜயா ஒரே கோபம். அவளை இந்த ஊரை விட்டு அனுப்பிடு, என் பையன் வாழ்க்கையில இனி அவ வரக்கூடாதுன்னு கட்டளை போடுறாங்க. ஆனா பார்வதி அத ஒத்துக்கவே இல்ல. நீ என் பையனை என்கிட்டிருந்து பிரிச்ச மாதிரி நான் யார் வாழ்க்கையையும் கெடுக்க மாட்டேன்னு சொல்லி விஜயாவ அனுப்பி விடுறாங்க. வீட்டுக்கு வந்த விஜயா மனோஜ் நிலைமைய பார்த்து ஆறுதல் சொல்ல முயற்சி பண்றாங்க. ஆனா மனோஜ் முழுக்க உடைஞ்சு போயிருக்கார். எப்படி மறக்கமா, என்னை இப்படி ஏமாத்திட்டாளேன்னு அழறார். இந்த நேரத்துல தான் விஜயா எடுத்த அதிரடி முடிவு. அண்ணாமலையிடம் போய் வக்கீலுக்கு ஏற்பாடு செய்யுங்க, டைவர்ஸ் வாங்கிட்டு வேற கல்யாணம் பண்ணலாம்னு சொல்றாங்க. அண்ணாமலை மட்டும் இதுக்கு சம்மதிக்கவே இல்ல. உன் அவசரத்தால தான் மனோஜ் வாழ்க்கை இப்படியாச்சு, இன்னும் அவசரம் பண்ணாத நீ எச்சரிக்கிறார். ஆனா விஜயா மனசுக்குள்ள இவரை நம்பி பயனில்ல, நாமளே முடிவெடுக்கணும்னு தீர்மானிக்கிறாங்க. இதுக்கிடையில ஸ்ருதியின் அம்மா வந்து மனோஜ் குடும்பத்தையே அவமானப்படுத்துறாங்க. அண்ணாமலை அதை தாங்காம வெளியே அனுப்பி விடுறார். இதனால் மனோஜ் மேலும் உடைந்து மீண்டும் ரூமுக்குள்ள போய் அடைஞ்சிக்கிறார். எபிசோட் முடிவில் சந்திரா வீட்டுக்கு மீனாவை பார்க்க வித்யாவும் முருகனும் வர்றாங்க. அங்க முத்து ரோஹிணிய சாடையாக கூட்டுக்களவாணின்னு சொல்றது புதிய சந்தேகத்தையும் புதிய பிரச்சனையையும் உண்டாக்குது. விஜயாவின் அடுத்த மூவ் என்ன? மனோஜ் வாழ்க்கை காப்பாற்றப்படுமா? ரோகிணி விவகாரம் இன்னும் எவ்வளவு தூரம் போகும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க சிறகடிக்க ஆசை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.